And of course, Roshni ma'am, thank you. Mani sir, thank you. Thank you everybody once again. Of Adisia's One World. ஒரு பிராண்ட் அதே மாதிரி இன்னைக்கு அடிசியா ஒன் வேர்ல்டு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதோட ரிவீல் பண்றதுக்காக it is time for world looks like, and to do the same, may I please uh, our very own Charles Martin sir to come forward, and Ramesh Kumar. Ramesh Kumar sir, can we please ask you to join us as we unveil the logo of Adisia's One World? And there we go. Congratulations. Applaud at Adisia One World, Ramesh Kumar. Thank you so much. Congratulations once again, Ram Kumar. So can we have the A V please of the curtain raiser? Thank you. There we go with
One to watch. Coimbatore, not just growing, evolving. With every stay, Kovai is shifting shape from a town of legacy to a city of possibility. Layouts, communities, and the skylines of Coimbatore crafted carefully. You can live in it or help build it. Adisia, crafting the city Coimbatore is becoming. Rooted in Kovai.
Skilled professionals leading the team with a very structured by the C E O. He is just a visionary, the mastermind, and his team. கஸ்டமருக்காகவே நாங்கள் வந்து கஸ்டமரோட லைஃப்பை இன்னும் ஈஸி ஆக்கிறதுக்கு, because we already home, and if you have your first home, you always want another property, இல்லையா? It's always Jayaraman sir, ஓரிரு வார்த்தைகள்.
அனைவருக்கும் வணக்கம். அடிசியா குழுமத்தின் சார்பாக கோவையிலே வீட்டுமனை பிரிவு விற்பனை செய்வதற்காக கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு அவிநாசி சாலையில் பிரம்மாண்டமான அலுவலகத்தை ஏற்படுத்தி அதனுடைய இயக்குநராக இருந்து பணியாற்றக்கூடிய அன்புக்குரிய மணிகண்டன் அவர்களுக்கும், அவரோடு இணைந்த அந்த குழுமத்திலே பயணித்திருக்கக்கூடிய அன்புக்குரிய நடராஜனுடைய முதல்வர் அன்புக்குரிய செந்தில்குமார் அவர்களுக்கும், அவரோடு இணைந்து பணியாற்றக்கூடிய சென்னைக்கு அடுத்தபடியாக.
அப்படியே ஒரு ரோடு இருக்கு, அப்படியே போனாலும் அப்படியே ஏறி குதிச்சாலும் தருவாங்க.
என்னன்னா எகிரி குதிரையில இருக்கீங்க?
எகிரி குதிக்கிறதுலே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் எகிரி குதிக்கிறது.
கிளப்பி பாரு.
நான் பார்த்துக்கிறேன் மாமா, நீ எடுப்பாங்க மாமா, நான் பார்த்துக்கிறேன், நீ எடுப்பாங்க.
நீ கையெடுங்க.
ஓ, நீங்க எடுத்துக்கிறீங்க எப்படி?
மூணு பேர் நான்
வேற லெவல் எடுத்துக்கிறீங்கடா.
வீடியோ கேட்டால் கிடைக்காது.
ஆமா, கிடைக்காது. கிடைக்காதுன்னு மட்டும் சொல்லி பாரு.
ஆ ரைட்டு ரைட்டு.
இரட்டை கதிரை
ஐயா, சரி, நிற்கிற இடத்துக்கு வந்துருச்சு. இங்க வேற வந்து தந்து போறான்.
இன்னும் எல்லாத்தையும் கூப்பிட்டு வரணும், நம்ம இங்கேருந்து நடந்து போகணும் மாமா.
அவ்வளோ இறக்கி விட்டாங்க.
இறக்கி விட்டான்.
அது போகணும். ஆ எடுக்க மாட்டேன்.
முடியலையாச்சு.
வெளிச்சம் அப்படியே வைங்க, அப்படியே உள்ள வருது. வெளிச்சம் அப்படியே வைங்க.
ஆ சூப்பர் ஜி.
ஆ
இங்கிலீஷ்ல சொல்ற மாதிரி சொல்லுங்க.
பழகுச்சு. அப்படியே ரோட்டு கொடுத்தா
சரிதா.
ஜி.
இருங்க, நான் உங்களை பிடிச்சிக்கிறேன்.
நான் வேணாம் ஜி, நான் எனக்கு பிடிச்சதா இருக்கு.
போதும்ல அது?
ஆ ஓகே. எடுங்க எடுங்க எடுங்க, பேசாம எடுங்க.
அட என்னடா டக்குனு வேகமாக ரொட்டேட் பண்ணிட்டான்.
ஒன்றரை நிமிஷம். எத்தனை நிமிஷமா நான் பார்த்துக்கலாம் விடுங்க. வெயிட்டிங் ஆகிட்டு.
இங்கே பார்த்தியா, நான் சுத்தம்.
எடுக்கிறோம், சுற்றி எடுத்துட்டு இருக்கான்.
ஐயோ,
யார் அருளோட ஃபோன் அடிச்சுட்டு இருக்குது?
இல்லை
எப்படி இருக்கு?
யாரு?
நான் வாங்கி வாங்கி.
சூப்பர் தலைவா.
இடி இல்லை.
ரியல் எஸ்டேட்டில் மட்டும் இல்லைங்க, எந்த பிஸ்னஸ் வந்தாலும் காம்படிஷன் இருக்குங்க. பட்டு ரைட்டான ப்ராடக்ட் இருக்கும் போது உங்களுக்கு காம்படிஷனில் கஸ்டமர் வந்து ரைட் கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப தெளிவானவங்க சார். எங்கே பெட்டர் ப்ரைஸ் இருக்கோ, எங்கே ரைட்டான சாய்ஸ் இருக்கோ, எங்கே ஐட்டம் அம்யூனிட்டிஸ் இருக்கோ, அங்கே தான் கஸ்டமர் உங்களுக்கு வந்து பை பண்ணுவாங்க. ஸோ எங்கள் ப்ராடக்ட் நாங்கள் ஸ்ட்ராங்காக பில்ட் பண்ணுறோம். அதனால் இந்த காம்படிஷனில் நாங்கள் எங்களால் ஈஸியாக சர்வைவாக வந்துட முடியும் நம்புறேன் சார். ஸோ அந்த வரவேற்பு நீங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி லான்ச் பண்ண முதல் நாள் இருபத்தஞ்சு பர்சன்ட் ப்ராஜெக்ட் சோல்ட் அவுட் ஆயிருக்கு. ஒரு நாலு மணி நேரத்துல அந்த ப்ராடக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ அதனால் நாங்கள் யாரும் யாரையும் காம்படிஷனாக பார்க்கல சார். எங்களோட ஒவ்வொரு ப்ராஜெக்ட் தான் எங்களுக்கு எங்களோட காம்படிஷனாக பார்க்குறோம். அதனால் அது ஒன்றும் பெருசாக அடிஷாக இம்பேக்ட் பண்ணுறது இல்லை சார்.
ஒரு சில வாடிக்கையாளர்கள் வாங்கின டிடிசிபி அப்ரூவல் ஆகட்டும், எந்த நிலமாகட்டும், பேங்க் லோன் போனதுக்கப்புறம் பாதியிலே நின்றுது. அது எப்படி சர்வே பண்ண முடியும்?
இல்லை சார், இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க சார், இது அடிஷியா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குறோம். நாங்கள் வந்து எங்கள் ப்ராஜெக்டை முன்னாடியே பேங்க்கில் போய் லீகல் கிளியர் பண்ணி ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கிடுறோம். ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கினதுக்கப்புறமா கஸ்டமர் வந்து ஜஸ்ட் கொடுத்து லாகின் பண்ணி அவங்களுக்கு இண்டிவிஜுவல் லோன் எலிஜிபிலிட்டியும் க்ரைட்டீரியா இருந்தால் மட்டும் போதுமானது. அவங்களுக்கு இன்ஸ்டன்ட் லோன் சேம் டே இப்போ இங்கேயே அப்ரூவல் வாங்கிட்டு த்ரீ டேஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் போகிற அளவுக்கான எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் அடிஷியா பண்ணி கொடுத்துறோம் சார். இதனால தான் we stand alone from any other promoters
அதே போல் கோவையிலிருந்து சற்று தூரத்தில் அப்படிங்கிறாங்க. பட் ரயில் நிலையத்திலிருந்தும் இங்கிருந்தும் மிகப்பெரிய தூரமாக இருக்குது.
சார். நாங்கள் எப்பவுமே அப்படி போடுறதில்ல. எங்களோட விளம்பரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்விபி டெக் பார்க்லேருந்து அஞ்சு நிமிஷம் போட்டிருப்போம். போட்ட பிரகாரம் தான் வச்சுருப்போம். ஏன்னா கஸ்டமர்ஸ் வந்து நீங்கள் ஒரு ஃபேக் பண்ணீங்கன்னா அடுத்த டைம் உங்கள் ப்ராஜெக்ட்டுக்கு இன்ட்ரெஸ்ட்டே காமிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி தப்பான விஷயத்தை நம்ம எப்பவுமே ப்ரொமோட் பண்ணக்கூடாது. ரேரால ரூல் கொண்டு வந்திருக்காங்க சார். இப்போ நீங்கள் எந்த ப்ராஜெக்டை விளம்பரப்படுத்தினாலும் in terms of news paper, media, hoarding எதாக இருந்தாலுமே கியூஆர் கோடு போடணும்னு சொல்லி ரேரா சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த சட்டத்தை முழுமையாக நாங்கள் ஃபாலோ பண்ணி அந்த இடத்துலயே நாங்கள் கியூஆர் கோடை போட்டு லொக்கேஷனை கொடுத்துறோம் சார். கஸ்டமர் வீட்டிலேருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டு வரலாம். எங்கள் வெப்சைட்லேயும் லொக்கேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த இந்த அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இது மாதிரி ஃபேக்கான நாங்கள் பண்ண மாட்டோம் சார். கஸ்டமருக்கு என்ன ஒரிஜினல் அதை மட்டுமே சொல்லி கரெக்டான குவாலிட்டியை என்றைக்குமே கஸ்டமர்ஸ் நம்ம கொடுப்போம் சார். நம்ம
பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குல்ல சார்?
என்னங்க சார்?
நான் பதினஞ்சு லட்ச ரூபாங்கிறது ஸ்டார்டிங் ப்ரைஸு, போக போக ஜாஸ்தி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத கம்மியாக கொடுக்குறீங்க,
அப்படி கிடையாது சார். எங்கள் ப்ரா நாங்கள் வந்து கம்மியாக கொடுக்குறது எப்படின்னா சார், எங்களோட ப்ராடக்ட் எங்களோட எண்ட் டு எண்ட் எல்லா டெவலப்மெண்ட்டும் இன் ஹவுஸில் கொடுக்குறோம் சார் நாங்கள். அதனால நாங்கள் வந்து ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் காஸ்ட் சேவ் பண்ணுறோம். அந்த காஸ்ட் சேவிங்கை கஸ்டமருக்கு ப்ரைஸில் கொடுக்குறோம். கஸ்டமர் ப்ராஃபிட் கஸ்டமரோட பாக்கெட்லேருந்து ப்ராஃபிட் பண்ணல, ஃப்ளோர் எஃபிஷியன்சியில் ப்ராஃபிட் பண்ணுறோம். அதனால என்றைக்குமே எங்களோட மார்க்கெட்டில் எங்களோட ப்ரைஸ் பெஸ்ட்டாக இருக்கும். லேண்டு வாங்கும் போதே பெஸ்ட் ப்ரைஸுக்கு வாங்குகிறோம். காஸ்ட் கட்டிங்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறோம். Right price, right product, right amenities, இது மூணு சேர்ந்து கொடுக்குறனால நாங்கள் ஈஸியாக வெற்றி அடைகிறோம் சார் மார்க்கெட்டில். இதான் அடிசியோட யூனிக்னஸ் சார்.
ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் நிறைய உற்பத்தி ஆகிட்டே இருக்கு. நீங்க எந்த அளவுக்கு உங்களால சக்சஸ் பண்ண முடியும்?
சார் கம்பெனிஸ் நிறைய உருவாகலாம் சார், பிராண்ட் உருவாகிறது ரொம்ப கஷ்டம் சார். பிராண்ட் உருவாகினா நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அதுக்கு பெரிய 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 டீம் வேணும், பெரிய ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் ஸ்கோப் வேணும். Adisia is not a company sir, Adisia is a brand. அதான் வந்து மக்கள் மனதில் கொண்டு சேர்த்துறதுக்கு தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம் sir.
One world one வேர்ல்டுன்னு போட்டிருக்கீங்க.
N R I customer
அடிசியா ஒன் வேர்ல்டு என்னென்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் உள்ள கொண்டு வந்து?
சார் அடிசியா ஒன் வேர்ல்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ப்ராஜெக்ட் இந்த காளப்பட்டியில் உருவாக்கியிருக்கோம். எஸ்விபி டெக் பார்க் இன்னைக்கு two point zero Coimbatore two point zero எங்கே உருவாயிட்டு இருக்குன்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது நார்மலாக இருந்துச்சு. ஒன் பாயிண்ட் ஜீரோங்கிறது சரவணம்பட்டியை பேசிட்டு எங்கள் ஐடி டெவலப்மெண்ட் வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நாங்கள் டூ பாயிண்ட் ஜீரோங்கிறோம். ஏன்னு கேட்டால் இது ஒரு ஐடி காரிடோரை உருவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த இடத்துக்கு காளப்பட்டிக்கு ஒரு பெரிய டெவலப்மெண்ட் நோக்கி போயிட்டே இருக்குது சார். ஸோ இந்த ஏரியா தான் கோயம்புத்தூரோட நெக்ஸ்ட் பெஞ்ச் மார்க். சென்னைக்கு எப்படி அண்ணா நகர், இசிஆர், ஓஎம்ஆர் உருவாச்சோ, கோயம்புத்தூருக்கு முதல் சரவணம்பட்டியாக இருந்துச்சு. இப்போ காளப்பட்டி ஒரு அப்க்ரோயிங் டெஸ்டினேஷனாக இருக்குது. எல்லாரும் இங்கே இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அடுத்த ஒரு வருஷத்தில் அப்ரிசியேஷனை கண்டிப்பாக பார்ப்பாங்க சார் மக்கள்கிட்ட.
sir N R I customers இதில் எவ்வளோ பேர் சார் இருக்கு?
சார் இது வந்து ஒரு ரொம்ப நல்ல கேள்வியை கேட்டிருக்கீங்க. என்ஆர்ஐ வந்து அடிசியால கடந்த ஒரு வருஷத்தில் வாங்கின எல்லாத்துலேயும் டோட்டல் சேல் எடுத்தீங்கன்னா செவன் டு எயிட் பர்சன்ட்டாக இருந்துச்சு. இந்த லாஸ்ட் மூணு மாதம் அது பன்னெண்டு பர்சன்ட்டாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. மெயினாக துபாய், சிங்கப்பூர், ஜெர்மனி, யூகே இந்த மாதிரி ஊரில் இப்போ யூ இப்போ துபாயில் போனால் சிட்டிசன்ஷிப் நீங்கள் வாங்க முடியாது, சிங்கப்பூரில் சிட்டிசன்ஷிப் வாங்க முடியாது. இதே யூகே அண்ட் அமெரிக்கா போனால் சிட்டிசன்ஷிப் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆட்கள் வேலை செஞ்சாலும் திருப்பி இந்தியாவுக்கே நான் திரும்பி வரணுங்கிற எண்ணம் இருக்கங்காட்டி இந்த மாதிரி ஆட்கள் என்ஆர்ஐலேருந்து எங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணுறது ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது சார். நாங்கள் அதனால துபாயில் இப்போ சேல்ஸ் ஆஃபீஸ் போட்டிருக்கோம். சிங்கப்பூரில் என்ஆர்ஐ ஆட்ஸ் கன்சிஸ்டண்ட்டாக ரன் பண்ணிகிட்டே இருக்கோம் சார். நம்ம சார் அவங்களுக்கு இங்கே வர வேண்டியதே கண்டாரியாது.
சார் அவங்களுக்கு லோன் ப்ராசஸ் எப்படி சார் போகும்?
என்ஆர்ஐ லோன்ஸ் நாங்கள் ப்ராசஸ் பண்ணி கொடுத்தோம். எங்கள் அடிசியா ஒன்று ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்கோம். அது மூலியமாக booking and processing and video வரைக்கும் பார்த்துக்கலாம். வெறும் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்தால் வந்தால் போதும், அதுவும் வர வேண்டியது இல்லாட்டி அடிசியா ஹெல்ப் பண்ணி தரோம். நீங்கள் அவங்க அப்பாவுக்கோ அம்மாக்கோ இந்தியன் எம்பசியில் போய் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் அதை கொரியர் மூலியமாக வாங்கி அவங்க அம்மா அப்பாவை கேபில் பிக்கப் பண்ணி அவங்கள ரெஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு கூட்டிகிட்டு போய் பண்ணி கொடுக்குற அளவுக்கு பண்ணி கொடுக்குறோம் சார். ஸோ ஒரு என்ஆர்ஐ இங்கே இந்தியாவுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண வரணுமான்னு கேட்டால் வர வேண்டியதே இல்லை. பவர் ஆஃப் அட்டார்னி சிஸ்டம் மூலியமாக ஸ்ட்ராங்காக வராமே ரெஜிஸ்ட்ரேஷனை கொடுத்துட்டு இருக்கோம் சார். இது நாங்கள் என்றைக்குமே என்ஆர்ஐ கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் ஸ்கீம் சார்.
சார் கஸ்டமர்ஸ் வந்து உங்கள்கிட்ட பை பண்ணிட்டு
திரும்பி ரீபேக் செல்லிங்காக உங்கள் ஆப் மூலியமாக பண்ணுறேன்.
அது வந்து சார் சொல்கிறேன். இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் எங்கள் சிக்னேச்சரில் ஒரு பிளாட் வாங்கியிருக்கீங்க, ஒரு வருஷத்தில் அப்ரிசியேஷன் ஆயிருச்சு, உங்களுக்கு பணம் தேவைப்படுது, விற்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஆப்பில் போஸ்ட் பண்ணால் போதுமானது. நீங்கள் அதில் எங்ககிட்ட ஒரு ஆயிரம் கஸ்டமர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவங்களே உங்கள் கூட பேசி தொடர்பு கொண்டு வாங்கிக்குவாங்க. ஜீரோ புரோக்கரேஜ். இதை கஸ்டமரோட சென்ட்ரிக்காக கொண்டு வரோம் சார். நம்ம
இப்போ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து யாராவது வந்து என்கொயரி வாங்க விருப்பம் இருக்கு.
சார் ஒரு புது விதமான ஸ்கீமை இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறோம். லாஸ்ட் ப்ரெஸ் மீட்லேயே சொல்லியிருந்தேன், நம்ம ப்ரெஸ் பீப்புளுக்கு ஏதோ ஸ்பெஷலாக பண்ணுறோம். ப்ளஸ் நம்ம ஆர்மி மெம்பருக்கு இப்போ புது ஸ்கீமாக ஆர்மிக்கு நம்ம அன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணதா five percent discount on whatever product Adisia makes. ஆர்மிக்கு அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் சார். இப்போ ஒரு ஆர்மி மேன் வாங்கிட்டார் சார், அந்த டிஸ்கவுண்ட்டை எக்ஸிக்யூட்டிவ் பண்ணிட்டார். அன்றைக்கி நீங்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க. நம்ம கோயம்புத்தூர் ஒன் டென் பெட்டாலியன்லேருந்து ஒருத்தர் வந்து புக் பண்ணி அந்த அஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு இப்போ என்ஜாய் பண்ணிட்டாங்க sir. First customer has successfully enjoy the discount
Sir. இப்போ திருச்சி, சேலம் அந்த இதுல எல்லாம் உங்களோட இது Movement ஆகும்
sir. திருச்சியில் லேண்ட் ப்ரொக்யூர் பண்ணிட்டோம் சார். திருச்சியில் வந்து தேர்ட்டி எயிட் ஏக்கர்ஸ் லேண்ட் வாங்கியிருக்கோம். அடுத்த ஒரு ஆறு மாதத்துல திருச்சியில் ப்ராஜெக்ட் லான்ச் வைப்போம் சார், கன்ஃபார்மாக சார்.
மதுரை.
சார் மதுரையில் லேண்ட்ஸ் ஃபைனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் சார். திருச்சி லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிச்சு சார். சார் இன்னைக்கு ரியல் எஸ்டேட் இந்தியாவிலேயே கோயம்புத்தூர் ஒரு பேசும் பொருளாக இருக்குது. இன்னைக்கு வந்து மும்பை எந்த அளவுக்கு இந்தியன் எக்கானமியில் கான்ட்ரிபியூட் பண்ணுதோ அதே அளவுக்கு இன்னைக்கு கோயம்புத்தூர் அண்ட் தமிழ்நாடு, அதாவது மும்பை அளவுக்கு தமிழ்நாடு இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இருக்குது. பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் அவ்வளோ இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டை நோக்கி, ஐடி வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கோயம்புத்தூர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஒரு எஜுகேஷனல் ஹப். அந்த எஜுகேஷன் ஹப்ல காட்டி ஐடி பீப்புள் முழுக்க சென்னை ஒரு க்ரௌடானங்காட்டி நிறைய டைவர்சிஃபிகேஷன் அவங்க நெக்ஸ்ட் பிளேஸ் தேவைப்படுது க்ரோத்துக்கு. அதனால எல்லாரும் புறப்பட்டு வராங்க. இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, டிசிஎஸ் வந்தாச்சு, காக்னிசன்ட் வந்தாச்சு, கேபிஎம்ஜி வந்தாச்சு, ராபர்ட் பாஷ் வந்தாச்சு, பல ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்தாச்சு. So next happening place of Tamil Nadu நம்ம கோயம்புத்தூர் தான். இது இன்னைக்கு ஒரு இடம், இன்னைக்கு ஒரு ஏக்கர் நம்ம இன்னைக்கு ஒரு கோடி ரூபாய்க்கு வாங்க முடியும்னா அடுத்த மூணு வருஷத்துல ஐநூறு மடங்கு டெவலப்மெண்ட் இருக்கும் நாங்கள் பிலீவ் பண்ணுறோம். அதனால தான் கோயம்புத்தூரை சென்னையை நாங்கள் தலைமையிடமே வைக்காம ஏன் கோயம்புத்தூர் வச்சிருக்கோம்னா, சென்னையை Coimbatore is going to take over. And சென்னையில் எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்கோ கோயம்புத்தூர் அதுக்கு ஈக்குவலாக இருக்க போகுது சார். அதுக்கு நீங்கள் இந்த ஐடி பார்க்ஸும் இங்கே வரக்கூடிய இருக்கும் டெவலப்மெண்ட்டும் தான் அதுக்கான உதாரணம் சார்.
இப்போ இந்த சைட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் எல்லாம் இருக்கு?
சார் அடிசியா எப்பவுமே ப்ரைஸிங்கில் கஸ்டமருக்கு ரைட் ப்ரைஸ் கம்மியாக கொடுக்குறேன், ஆஃபரில் கொடுக்குறேன், அதில் கொடுக்குறேன், இந்த ஏமாத்துற வேலை அடிசியாட்டு இருக்காது. அடிசியா ஒரு ப்ரைஸ் ஸ்டாண்ட் எடுத்தாச்சுன்னா அதில் புக்கிங் ஆகாட்டி சரி அந்த ப்ரைஸ் ஸ்டாண்டில் நிற்போம். ஏன்னா இப்போ பதினஞ்சு லட்சத்துக்கு ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்கன்னா அடுத்த அப்ரிசியேஷன் பதினேழு லட்சத்துக்கு விற்போம் தவிர விற்கலன்னு சொல்லி பதினாலுக்கு அடிசியா என்றைக்குமே போக மாட்டோம், மார்க்கெட் உடைக்க மாட்டோம். என்றைக்குமே எல்லா ப்ரொமோட்டர் கூடயும் சேர்ந்து வளரணும்னு நினைப்போம் தவிர எந்த ப்ரொமோட்டரை அழிச்சிட்டோ டிஸ்டர்ப் பண்ணி அடிசியா வளர மாட்டோம் சார். நாங்கள் ஒவ்வொரு ப்ரொமோட்டர் கூடயும் கூட நின்று நண்பர்களாக, எங்களோட ப்ரொமோட்டர் நாங்கள் காம்படிட் நினைக்கிற நண்பர்கள். அதாவது மக்கள் எங்கே பிடிக்குதோ போய் வாங்க போகிறாங்க. நம்ம ஃபோர்ஸ் பண்ணுறதுனாலையோ நம்ம விளம்பரப்படுத்துறதுனாலையோ நம்ம சொல்கிறனாலேயோ கஸ்டமர் வாங்க போகிறதில்ல. மக்களுக்கு எங்கே பிடிக்குதோ வாங்க போகிறாங்க. அதை யாரு கூடயும் சண்டை போகிற எண்ணம் இல்லை சார் அடிசியாவுக்கு. எல்லாரும் எங்கள் நண்பர்கள் தான். ஒவ்வொரு ப்ரொமோட்டரும் எங்களுக்கு ஈக்குவலாக விளம்பரம் பண்ணுறவங்க எல்லாரும் எங்களுடைய நண்பர்கள். அவங்களுடன் சேர்ந்து இந்த இண்டஸ்ட்ரியை வளர்த்தி கொண்டு போகணும்னு நினைப்போம் தவிர யாரையும் அகைன்ஸ்ட் பண்ண மாட்டோம். Product will win. நம்ம கிரியேட் பண்ணுற ப்ராடக்ட் தான் நம்மளோட எக்ஸாம்பிள் தவிர, அதாவது ப்ராடக்ட் இல்லாட்டி நீங்கள் என்ன விளம்பரம் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது. அடிசியோட product strong. So product will win in Adissia sir.
இந்த சைட்ல
Sir நீங்கள் பார்த்துருப்பீங்க, எல்லாருமே பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க. இன்றைக்கி இந்த ப்ராடக்டில் கிளப் ஹவுஸ்லேருந்து ஃபுட்பால் டர்ஃப்லேருந்து ஒரு பெரியவங்களுக்கு கோயிலுக்கு போகணும், குழந்தைக்கு விளையாடணும், இளைஞர்களுக்கு ஃபுட்பால் விளையாடணும், நல்ல உடல் ஆரோக்கியமானவங்க கிளப் ஹவுஸில் ஜிம் பண்ணணும், எல்லா ஃபெசிலிட்டி ஒரு குழந்தைக்கு என்ன வேணுமோ, ஒரு அறுபது வயசானவங்க சீனியர் சிட்டிசனுக்கு என்ன வேணுமோ எல்லாமே கம்பைல் பண்ணி இங்கே அடிசியாவில் நம்ம அம்யூனிட்டியாக கொடுத்துருக்கோம். அடிசியா எப்பவுமே வந்து குழந்தையிலிருந்து முதியோர் வரைக்கும் என்ன தேவையோ இதை கம்பைல் பண்ணி ஒரு சென்ட்ரிக்காக கொடுக்கறது அடிசியாவோட யூனிக்னஸ் சார். கண்டிப்பாக சர்ப்ரைஸாக வச்சுருக்கோம். கூடிய விரைவில் அதை அனௌன்ஸ் பண்ணுவோம். ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பேசும் பொருள் அளவுக்கான ஒரு குவாலிட்டியை ஒரு ஃபாரினில் போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஒரு தீமை ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய விரைவில் அடுத்த ஒரு முப்பது நாட்கள் அதோட எக்ஸ் அதுவான அனௌன்ஸ்மெண்ட்டை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்னே சொல்லலாம் சார். கண்டிப்பாக அடிக்க அடி அடிசியா காம்படிஷன் அடிசியா தான். அடிசியா எந்த ப்ரொமோட்டர் கூட காம்படிஷன் பண்ண மாட்டோம், யாரு கூடயும் நாங்கள் போட்டி போட மாட்டோம். எங்களுக்கு போட்டி நாங்களே தான். இந்த ப்ராடக்டை கொடுத்துருக்கேன், இந்த ப்ராடக்டை விட அடுத்த ப்ராடக்ட் எப்படி கொடுக்கலாம். இங்கே ஒரு கஸ்டமர் வாங்கியிருக்காங்க, அவங்க வந்து சொல்லணும், சார் நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை போன டைமே சொல்லுங்க, நான் புக் பண்ணியிருக்க மாட்டேன், அங்கே வாங்கியிருப்பேன்னு கஸ்டமர் ஃபீல் பண்ணக்கூடிய அளவில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் டெவலப் பண்ணுவோம் சார். நாங்கள் we are a customer centric company sir. Sir upcoming Neelambur sir அடுத்த project, Pichanur sir, Sulur sir, Vellalur, Vadavalli நாலுமே இடம் வாங்கியாச்சுங்க. டெவலப்மெண்ட் அப்ரூவல் ஆயிருச்சுங்க, டெவலப்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அடுத்த ஒரு ரெண்டு மாசத்துல வடவள்ளி, நீலாம்பூர், சூலூர் அண்ட் பிச்சனூர் நாலுமே லான்ச்சுக்கு தயாராக இருக்கும். மக்கள் எல்லாருமே தயாராக இருக்கு. அடிசியோட ப்ராடக்ட் வந்துட்டே இருக்கு உங்களுக்கு டெவலப்மெண்ட்டுக்கு sir. So thank you press மக்களே. இந்த அடிசியாவோட வளர்ச்சியில் கன்சிஸ்டண்ட்டாக எப்போவுமே நீங்கள் தான் சப்போர்ட்டாக இருந்து என்ன உண்மையோ எடுத்துகிட்டு போகிறீங்க. உங்கள்கிட்ட எப்போவுமே சொல்கிற மாதிரி தான், எப்போவுமே என்ன ஃபீட்பேக்கோ உங்கள் ப்ரெஸ் மூலியமாக கொடுத்துட்டே இருங்க. அதை நாங்கள் ரேட்டிஃபை பண்ணி திருத்தி ஒவ்வொரு முறையும் பெட்டராக மார்க்கெட்டில் வந்து மக்களுக்கான சேவையை செஞ்சுட்டே இருப்போம். Right sir, thank you so much. நன்றி மக்களே, நன்றி.